இந்த பொறாமை என்ற குணம் இருக்கிறதே, அது ஒருவனுடைய வீட்டுக்குள்ளே வந்துவிட்டால், ஒருவருடைய உள்ளத்திலே வந்துவிட்டால் அவன் நன்னிலைக்கு வரவே மாட்டான். அவருடைய நிலைமைகள் எல்லாம் மோசமாக போய்விடும். இதைத்தான் தமிழில் ஒரு பழமொழியாக சொன்னதாக சொல்வார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த பொறாமை ஒருவனுடைய உள்ளத்தில் வருகின்ற பொழுது அவன் கெட்டு விடுவான் என்பதை பல இடங்களில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உணர்த்திருக்கிறார். அதே மாதிரி ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே பொறாமை கொள்வதற்கு இன்னொன்று கல்வி, அவனிடத்தில் இருக்கக்கூடிய தனி திறமை. இந்த திறமைகள் தனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னவுடன் அவனை பார்த்து பொறாமைப்படுவான். இப்போ உதாரணத்திற்கு ஒரு சீனியர் ஜூனியராக ஒரு ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடியவன், அது கீழ்நிலையில் இருக்கக்கூடியவன், இவன் கீழ்நிலையில் இருக்கக்கூடியவனுடைய திறமை கொஞ்சம் கூடுதலாக ஆகி மற்றவர்கள் அவர்களை பாராட்டினார்கள் என்று சொன்னால் இப்போ சீனியராக இருக்கக்கூடியவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். நேற்று வந்தவன் இவனுக்கு இவ்வளவு புகழா, நேற்று வந்தவன் இவனுக்கு இவ்வளவா என்று நினைப்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி பயான்கள் எடுத்துக்கொள்ள, ஆரம்ப காலத்திலே பயான் பண்ணியவர்கள், இப்போ தற்போது பயான் பண்ணக்கூடியவர்கள். அப்ப தற்போது பயான் பண்ணக்கூடிய ரொம்ப நல்ல பயான் பண்ணுகிறார் என்று சொன்னால், மக்கள் ஆர்வப்படுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பயானை என்ன செய்வதில்லை, மற்றவர்கள் வந்து குறை சொல்வது. சில ஆட்களுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் குறை சொல்வதிலேயே கவனமாக இருப்பது, இருக்கக்கூடிய நிறைகள் எதையுமே கவனிப்பதில்லை, வெறும் குறைகளை மட்டுமே கவனிப்பது, அல்லது குறை இல்லாததை கூட குறையாக சொல்வது. பயான் அற்புதமா பேசினா மக்கள்லாம் பேசுவாங்க, என்னத்தை அவர் பேசினார், இதை சொல்லலையே, இதை விளக்கலையே, அதை தனி சரியா பேசாம போயிட்டாரு அப்படின்னு சில குறைகளை சொல்வார்கள். அதை சமநிலையில் இருக்கக்கூடியவர்கள் அதை உயர்ந்த நிலையில் இருக்கிற ரொம்ப மோசமாக நினைப்பாங்க. அல்லாஹுவின் தூதர் அவர்களை போன்று பயான் செய்யக்கூடியவர்கள் யாரையும் பார்க்க முடியாது. அவங்கதான் மக்களுக்கு எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னவர்கள். லித்துபையின லின்னாசி மானுசில இலைஹும், இந்த திருக்குரானுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் தஆலா நபிகள் பெருமானாருக்கும் கொடுத்திருக்கிறான். அவ்வளவு அழகாக பயான் செய்யக்கூடியவர்கள். அவர்களை விட ஒருத்தர் நல்லா பேசுகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை சொல்லவில்லை. சஹீஹுல் புகாரியில் இடம்பெறுகிறது. கிழக்கு திசையில் இருந்து ரெண்டு பேர்கள் வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க இருக்கின்ற பொழுது ஃபஹதபா, அந்த ரெண்டு பேருமே என்ன செய்கிறார்கள், பயான் செய்கிறார்கள். ஃபஅஜிமன் நாசுலி பயானிஹிமா, அந்த இருவருடைய பயானை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார்கள். எவ்வளவு அழகா இருக்கு. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது என்ன, இதெல்லாம் ஒரு பயானா, என்னத்தை பேசினா அப்படின்னு குறை சொல்லலை. அப்போ அழகா சொன்னார்கள், இன்ன மினல் பயானில் அசிஹரா, பயானில் வசீகர தன்மை இருக்கிறதுன்னு சொன்னாங்க. பேச்சில வசீகர அப்படியே ஈர்க்கக்கூடிய அடிப்படையில் பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, அந்த மாதிரி பேசியிருக்கிறார்னு புகழ்ந்துதான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார். என்னத்தை அவன் பேசினான் என்று குறை பேசவில்லை. என்னை விட அவன் சிறந்தவனாய் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பேசல. அவருடைய பேச்சில் உண்மையிலேயே ஈர்ப்புத்தன்மை இருந்த காரணத்தினால் சொன்னார்கள், பயான்கள்ல வசீகரத்தன்மை இருக்கு, மக்களை அப்படியே கட்டு போட்டு போட்டுறாங்க. சில ஆட்கள் இருப்பான், பேசுறது உருப்படாது, அவன் பேசுவானா கொத்து கொத்தாக வெளியே எழுந்து போய் விடுவார்கள். அவன் நல்லா பேசக்கூடியவனை பார்த்து பொறாமைப்படுவது. நீ உதாரணத்துக்கு சொல்வார்கள், ஒருவன் வந்து ரொம்ப கஷ்டப்படுகின்ற நேரத்தில், தற்கொலை என்ற அளவுக்கு போகக்கூடிய நேரத்தில் கூட ஒரு ஆலிம்சாவுடைய பயானை கேட்டு அந்த இதை மாற்றிக் கொள்வாராம். அந்த ஆலிம்சாட்ட போய் சொல்வார், நான் தற்கொலை பண்ணலான்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன், உங்களுடைய இந்த பயானை கேட்டு, நீங்க மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கக்கூடிய பயானை கேட்டு அப்படியே நான் மாத்திருவேன். எந்த பயான், நீங்க என்ன பயான் பண்ணாலும் சரிதான், அதை கேட்டாலே எனக்கு என்ன செய்துவிடும், அந்த தற்கொலையினுடைய அந்த எண்ணமே மாறிவிடும். பக்கத்தில் உள்ளவங்க பார்த்து இருந்தாலும் ஒரு உருப்படாதவங்க, ஒழுங்கா பயானை பண்ண தெரியாத இவருடைய இதை பத்தி இந்த மாதிரி புகழ்ந்து சொல்கிறார் தனியா கூப்பிட்டு கேட்கும் பொழுது அவர் விளக்கம் சொல்கிறார், எனக்கு தற்கொலை செய்யும் அளவுக்கு பயங்கர பிரச்சனை, டென்ஷன் ஆகும், அவ்வளோ கஷ்டமாகும், என்னால் தா தாங்கி கொள்ள முடியாது. அந்த நேரத்தில் இந்த கேசட்டை போட்டு பார்ப்பேன், இந்த அரு அறுக்கிறான், எத்தனை பேர் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறான் ஐயா, இதை விடவா என்னுடைய கஷ்டம் பெரிதாக போய்விட்டது, நான் இன்னும் வாழலாம், இவ்வளவு பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இவருடைய பயானை கேட்டுக்கொண்டு அப்படின்னு நினைப்பவர்களும் உண்டு. அப்படி அந்த மாதிரி பயான் பண்றவரெல்லாம் நன்றாக பயான் பண்ணுபவர்களை பார்த்து பொறாமைப்பட்டால் என்ன செய்ய முடியும்? அப்ப இந்த மாதிரி நினைக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த பேச்சாளர், அழகாக தெளிவாக சொல்லக்கூடியவர். அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அடுத்தவர்கள் பயான் பண்ணுகின்ற பொழுது அதை என்ன செஞ்சு அங்கீகரிக்கிறார்கள். நல்ல அழகான பயான் தான், மக்களை ஈர்க்கின்ற பணி இந்தவர் பேசியிருக்கிறார் தான். பயான்கள் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு வசீகர தன்மையை வைத்துத்தான் இருக்கிறான் அப்படின்னு அங்கீகாரம் கொடுக்கிறார்கள். அந்த மாதிரி கீழ்நிலையே பெரிய ஆளோ மேல்நிலை இருந்தாலும் சரி, நம்மை விட நன்றாக ஒருவர் பேசுகிறார் என்று சொன்னால் அதை அங்கீகரிக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடியவரும் குறைகளை என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. நன்மைகள் இருந்தால் ஏதாவது மார்க் அடிப்படையில் தவறு இருந்தால் சுட்டிக்காட்டலாமே தவிர குறைகளை பேசக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது என்பதை அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய செயல்களில் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல கருத்துக்கள் யாரிடத்தில் இருந்தாலும் அந்த கருத்துக்களை தன்னை விட கீழ்நிலையில் உள்ளவராக இருந்தாலும் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெறுகிற சரீத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க, ஹல் மஅக்க மின் ஷஅரி உமையா இப்னு அபி சல்த், உமையா இப்னு அபி சல்த் என்பவருடைய கவிதைகள் ஏதாவது உனக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எனக்கு தெரியும். அந்த அவர் எப்படிப்பட்ட கவிதையை சொல்பவர் என்றால், தௌஹீது கொள்கை நன்றாக அழகாக ஆகிரத்தை பற்றி உள்ள நிறைய கவிதைகளை எழுதியவர் சொன்னவர் உமையா இப்னு அபி சல்த்துங்கிறார். இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், யார் இடத்துல பெரிய இப்ராஹிம் நபி சொன்னதையோ மற்றவர்கள் சொன்னதையோ கேட்கல, ஆரம்ப அறியாமை காலத்தில் இருந்த உமையா இப்னு அபி சல்த் என்பவருடைய கவிதையை கேட்கிறார்கள். நான் சில கவிதைகளை சொல்லுகிறேன். ரசூலுல்லாஹ் ஹீ ம் சொல்றார். இன்னும் நான் சொல்லுகிறேன் ஹீ இன்னும், இப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கவிதைகளை சொல்ல சொல்ல அவர்கள் அப்படியே கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா ஹத்தா அன்சத்துஹு மிஅத்த பைத்தின், நூறு கவிதைகளை அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு நான் படித்து காட்டியிருக்கிறேன். அதுவரையிலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார். தௌஹீது கொள்கையை உயிர் நாடியாக இருக்கக்கூடிய அழகான அந்த கவிதைகளை யாரோ ஒருவர் படிய பாடியது ஒரு அறியாமை காலத்தில் உள்ளது. அதான் நல்ல கருத்துக்களை அழகான வரிகளில் அவர் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதை அங்கீகரிக்கிறாங்க. இறை தூதர் தான் இந்த திருக்குரானுடைய கருத்துக்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அறிவுரைகளை, அந்த அடிப்படையாக அமைந்த அந்த செய்திகளை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கிறார். அது அறியாமை காலத்தில் ஒன்று புறக்கணிக்கிற எத்தனையோ நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ கவிஞர்கள் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன திருக்குரான் சொன்ன அந்த வார்த்தைகளை அப்படியே அவர்களுடைய பாடல் வரிகளில் சொல்வார்கள். புலமை பித்தன் என்ற ஒரு கவிஞன் இருந்திருக்கிறார். அவனுடைய கவிதைகளில் நிறைய செய்திகள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை அப்படியே பிரதிபலிப்பார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தைகளும் இயற்கையான மார்க்கத்தில் தான் பிறக்கிறது. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி அயு நஜ்ஜிசானிஹி அயு நஸ்ஸிரானிஹி, அவருடைய பெற்றோர்கள் தான் யூதராக கிறிஸ்தவராக மாற்றுகிறார்கள். இன்னொரு செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்அத்து ராஇயத்துன் அலா பைத்தி ஜௌஜிஹா வ வலதிஹி, ஒரு பெண்மணி கணவனின் வீட்டுக்கும் குழந்தைக்கும் அவள் பொறுப்பாளி, அது பற்றி விசாரிக்கப்படுவார். இந்த கருத்தை அப்படியே அவர் சொல்வார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்லுவான். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அப்படியே அந்த வார்த்தையை தான் வேறு வார்த்தைகளிலே சொல்லுகிறார். எந்த குழந்தையும் இந்த உலகத்தில் பிறக்கின்ற பொழுது நல்ல குழந்தைகளாகத்தான் பிறக்கிறார்கள். அந்த குழந்தைகளை நீ நல்லவனா கெட்டவனாக மாற்றுவது அன்னையினுடைய வளர்ப்பினிலே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, குழந்தையினுடைய பொறுப்பு தாய்க்கு இருக்கிறது என்று சொன்னார்களே, அது அப்படி சொல்கிறார். இப்படி நிறைய செய்திகளை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே, அலா கண்ணதாசனா இருக்கட்டும், பட்டுக்கோட்டை அலை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமாக இருக்கட்டும், பெரிய கவிஞர்கள் கெட்டதும் படித்திருக்கிறார், தௌஹீது கொள்கை உள்ள செய்திகளையும் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே வாழ்ந்த அந்த அறியாமை காலத்தில் மக்களுடைய செய்திகள் நல்ல அழகான செய்திகளாக அதை இருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்திகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அங்கீகரித்திருக்கிறார்கள், அவருடைய திறமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், பொறாமைப்படலை. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அவர்கள்ட்ட அல்பா என்று சொல்லக்கூடிய ஒரு ஒட்டகம் இருந்தது. அந்த ஒட்டகத்துக்கு தனி சிறப்பு, நல்ல வாட்ட சாட்டமான, நன்றாக ஓடக்கூடிய, எதையும் மிஞ்சக்கூடிய அளவிற்கு நல்ல திறமை வாய்ந்த ஒரு ஒட்டகம். இந்த ஒட்டகம் ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறது, ஒருவரிடத்தில் தோற்று போய்விடுகிறது. அது அபுபக்கர் அல்ல, உமர் அல்ல, உஸ்மான் அல்ல, பெரிய பெரிய நபித்தோழர்களுடைய ஒட்டகம் அல்ல, ஆராபி என்று சொல்லக்கூடிய கிராமப்புறத்தில் இருந்து ஒருவர் இருந்த ஒட்டகத்திடம் அது தோத்து போய்விடுகிறது.
அந்த தோத்து போட்ட உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறாமைப்படலை. நபி தோழர்களுக்கு கவலை வந்ததை தவிர அவர் மீது கோபம் வரவில்லை, அடிக்கவில்லை, உதைக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொன்னா, ஹக்குன் அலல்லாஹி அல்லா யர்தஃபிய ஷையும் மினத் துன்யா இல்லா வலாஹு. ஒரு அற்புதமான அழகான ஒரு வார்த்தையை அந்த மக்களிடத்திலே பதிய வைத்தார்கள். இந்த உலகத்தில் உயர்வாக செல்லக்கூடிய எந்த ஒன்றாக இருந்தாலும் அது கீழ்நிலையில் கொண்டு வருவது அல்லாஹ்வுடைய விதியில் உள்ளது. ரொம்ப மேல மேலன்னு போவ ஒரு கட்டத்தில் அல்லாஹ் கீழே இறக்கிடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்க்களங்கள்லாம் எடுத்து பார்த்தால் சில போர்க்களங்கள்ல வெற்றி அடைந்திருக்கிற, தோல்வியும் அடைந்திருக்கு. ஒரே வெற்றி என்ற அடிப்படையில் அல்ல, ரொம்ப மேல்நிலையில் போகும்போது அவர்களை தட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா படார்னு கீழ்நிலையில் கொண்டு வருவார். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திறமையை, அந்த திறமையான ஒட்டகத்தை அவர்கள் கொண்டு வந்ததை அங்கீகரிக்கின்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாட்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் தன்னை விட திறமை வாய்ந்தவன், தன்னை விட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களை அங்கீகரித்திருக்கிறார்கள், அவர்களை ஆர்வம் ஊட்டி இருக்கிறார்கள், அவர்களுக்காக வேண்டி துவா செய்திருக்கிறார். அந்த மாதிரி நாமும் நம்மை விட ஒரு சிறந்தவனாக இருக்கின்ற ஒருவனை நாம் ஆர்வம் ஊட்ட வேண்டும். நம்மளை கூட சம்பாதிக்க, ஆனால் பொறாமைப்படக்கூடாது. அதே நேரத்தில் அவர் மாதிரி ஒரு நல்லநிலை வருவதற்கு நாம் ஆசைப்படலாம், அதற்காக நாம் முயற்சி செய்யலாம். இதை மார்க்கம் வந்து தடை செய்யவில்லை. எனவே நாம் இந்த பொறாமையாக இருக்கக்கூடிய நிலையில் இருந்து நாம் விலகிக் கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு சொன்னார்கள். மூமின்களை பார்த்து, மூமின்களாக இருப்பவர்களுக்கு முக்கியமாக சொன்னார்கள், லா தபாகலு வலா தஹாசது. மூமின்களாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் கோபம் கொள்ளாதீர்கள், ஒருவருக்கொருவர் பொறாமையும் கொள்ளாதீர்கள். கூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்கள் அல்லாஹ்வினுடைய அடியார்கள் என்று சகோதரர்களாக நீங்கள் ஆகிவிடுங்கள். உங்களுக்குள்ள பொறாமை குணம் வரவே கூடாது, உங்களிடத்திலே வெறுப்புணர்வு வரவே கூடாது. அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு வர வேண்டும். திருக்குர்ஆன் கூட அழகாக சொல்கிறது, ரப்பனா ஃபிர் லனா வல் இஹ்வானில் அல்லதீன சபக்கூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. இறைவா, எங்களுக்கு முன்னால் ஈமானோடு சென்று விட்டவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய உள்ளங்களில் ஈமான் கொள்ளுவர்களுக்கு மத்தியில் வெறுப்புணர்வை ஏற்படுத்தி விடாதே, பொறாமையை ஏற்படுத்தி விடாதே என்று துவா செய்யவும் திருக்குர்ஆன் நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே அடுத்தவர்கள் நன்றாக இருக்கின்றதை நாம் பார்த்து அவர்களுக்கு எதிராக நாம் பொறாமை கொள்ளாமல் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதையும் நாமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல உள்ளவர்களாக நாம் அனைவரையும் ஆக்கியல்வானாக. இந்த பொறாமை என்பதனுடைய மிகப்பெரிய ஒரு விளைவு நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் என்னவென்றால் சத்தியத்தை நாம் ஏற்காமல் போகக்கூடிய நிலையை உருவாக்கிவிடும். ஒருவர் மேல் கொண்டுள்ள நமக்கு வெறுப்பு, ஒருவர் மேல் கொண்டுள்ள பொறாமை, அவர் நல்லது சொன்னாலும் கூட அதை ஏற்காத நிலைக்கு நம்மளை கொண்டு போய் தள்ளிவிடும். இதற்கு உதாரணம் சொல்ல வேண்டுமானால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் மதீனாவில் இருந்த யூதர்களை சொல்லலாம். அவர்களுடைய பூர்வீக குடியிருப்பு அங்கு கிடையாது. அவர்கள் எதற்காக அங்கே வருகை தந்திருக்கிறார்கள்? வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தால் இறை தூதர் அங்கே வருவார் என்று எதிர்பார்த்து தான் வந்தாங்க. எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இந்த ஓரிரை கொள்கையும் அறிந்தார்கள்னா, யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், தன்னுடைய பிள்ளைகளை அறிவதை போன்று இந்த முகமது அவர்களை, இந்த கொள்கையை அவர்கள் அறிந்தார்கள் என்று திருக்குரான் சொல்லுவார். அவ்வளவு தெளிவாக தெரிந்திருந்தான். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள. காரணம் பகயம் பைனஹும், திருக்குரான் சொல்லுகிறது, அவர்களுக்கு மத்தியில் இருந்த பொறாமையினால். என்னடா நம்ம இனத்துல யூதர் இனத்திலிருந்து வராம வேற எங்கேயோ ஒரு குறைஷ் குலத்திலிருந்து வந்த வந்திருக்கிறான், அதனால் ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கொள்கையை அவ்வளவு தெளிவாக தெரிந்தவர்கள், மிக சரியாக புரிந்திருந்தவர்கள், அவங்க மேல உள்ள பொறாமை, நம்ம கொலையில எவனோ ஒருத்தன்கிற காரணத்தினால் கொள்கையையே விட்டுவிட்டு போய்விட்டார்கள். நரகவாதிங்கிற நிலைக்கு அவர்கள் மாறிவிட்டார்கள் என்பதை திருக்குரான் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் நாம் ஒருவர் மேல பொறாமை கொள்வோம் என்று சொன்னோமானால் உண்மையை சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள மாட்டோம். ஆனால் இன்று நீங்கள் எத்தனை பேர்களை பார்க்கிறோம், அந்த தௌஹீத் ஜமாத் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைந்திருக்கிறது, மக்களிடத்தில் நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. அந்த வெறுப்பின் காரணத்தினால் எதை சொன்னாலும் எதிர்த்து சொல்வது. ஆரம்பத்தில் நாம் என்ன சொன்னோம், அதற்கு முன்னால் என்ன கருத்தை வைத்தோம் என்பதை எல்லாம் மறந்துவிட்டு, இப்போ ஒரு சுன்னத்துல் ஜமாத்தில் இருக்கக்கூடியவர் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் சூனியம் வச்சு காட்டுன்னு நம்ம ஒரு சவால் விட்டுருக்கிறோம். இது வந்து மார்க்கத்தில் வந்து பெரும்பாவம் என்று இருக்கிறதே, குஃப்ரை செய்வதற்கு நீங்கள் ஆர்வம் மூட்டலாமா? ஆனால் அவன் தான் என்ன செய்யறான், அவங்க அஜர்த்துமார்கள் தான் என்ன செய்யறான், சூனியம் செய்யலாம், அதை செய்யலாம், செய்யலாம்னு அஜர்த்துமார் செஞ்சிட்டு இருக்கிறான். அதை கூட மறந்து விட்டு நம்ம சொன்னோங்கிறதுக்காக எதிராக ஒரு நோட்டீஸை போடு. என்ன பொறாமை, உண்மை என்ன சத்தியம் என்ன என்பதை பார்ப்பதில்லை. இவர்கள் சொன்னால் எதிர்த்து சொல்வது, இதுதான் ஒரு அடிப்படை கொள்கை. நம்முடைய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியின் காரணத்தினால் உண்மை சத்தியத்தை கவனிக்காமல் நம்மேல் கொண்டுள்ள பொறாமையின் காரணத்தினால் உண்மையை கூட அவர்கள் ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்ட செய்திகளை கூட மறுக்கும் நிலைக்கு போயிருக்கிறார். அப்ப இந்த மாதிரி நிலை நமக்கும் வரும். நாமும் கூட ஒருவர் மேல பொறாமை கொள்வோம், ஆனால் அவன் செய்யறதெல்லாம் தப்பாகவே நமக்கு தெரியும். அதனால பொறாமை என்பது நம்முடைய உள்ளத்தில் வர சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை மட்டுமே நாம் பார்க்க வேண்டுமே தவிர, இவன் சொன்னால் சரியா இருக்கும், இவன் சொன்னால் தவறாக இருக்கும், இவன் எப்போதுமே தவறாகத்தான் சொல்வான் என்ற எண்ணமோ அல்லது அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமையோ நமக்கு நிச்சயமாக வரக்கூடாது. அந்த பொறாமை குணம் இல்லாதவர்களாக, அனைவர்களையும் நண்பர்களாக, சகோதரர்களாக, சத்தியத்தை எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹுதானா.
الله الله أكبر الله أكبر.